கம்பர் இராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி இராமாவதாரம் என பெயரிட்டார். இது கம்பராமாயணம் என வழங்கப் பெறுகிறது. இது ஆறு காண்டங்களை உடையது. கம்பராமாயணப் பாடல்கள் சந்த நயம் மிக்கவை. அவற்றுள் அழகு உணர்ச்சிமிக்க சில கவிதைகள் பாடற்பகுதியாக அமைந்துள்ளன. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டுக் கட்டுத்தறியும் கவி பாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர் கம்பர். சோழ நாட்டுத் திருவழுந்தூரைச் சேர்ந்தவர். திருவெண்ணெய் நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப் பெற்றவர். விருத்தம் என்னும் வெண்பாவிற்கு உயர் கம்பன் என்று புகழப் பெற்றவர். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது முதலிய நூல்களை இயற்றியவர். திணையும் பொழுதும், இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஐந்து நிலத்துக்கு உள்ள பெரும்பொழுது சிறும்பொழுதை பார்க்க போகிறோம். குறிஞ்சி பெரும்பொழுது குளிர்காலம் முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். முல்லை கார்காலம், சிறுபொழுது மாலை. மருதம் பெரும்பொழுது ஆறு பெரும்பொழுதுகள், சிறுபொழுது வைகறை. நெய்தல் ஆறு பெரும்பொழுதுகள், சிறுபொழுது ஏற்பாடு. பாலை இளவேனில் முதுவேனில் பின்பனி, சிறுபொழுது நண்பகல். மார்ஷல் ஏ. நேசமணி இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர். வழக்கறிஞர். நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். இதனால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோவிலில் சிலையோடு மணிமண்டபமும் அமைத்துள்ளது.